நீரஜோட வாட்சை என்ன பண்ண? அதுல திருடுற அளவுக்கு என்ன இருக்கு? கமான், வாய திற பீட்டா என குரல் உயர்த்தாமல் கேள்வி கணைகளை தொடுத்தாள். ஆளுமையுடன் மிளிர்ந்தவளின் குரலில் மயங்கினாலும், நான் உங்க வாட்ச திருடுனா? குட் ஜோக் என வராத சிரிப்பை வர வைத்துக் கொண்டு திமிராக தோள் குலுக்கினான். மேலும் அவளை லேசாக நெருங்கி நின்று, திருட உங்ககிட்ட எவ்வளவோ இருக்கிறப்ப போய் போய் வாட்ச போய் திருடி இருக்கான் பாரேன் முட்டாள் என குரலை தாழ்த்தி அவளுக்கு மட்டும் கேட்குமாறு கிசுகிசுத்தான். எதிரியின் பிடியில் சிக்கி இருக்கும் போதும் அடிபணிய மறுக்கும் அவனின் அந்த தைரியத்திலும் அவன் உதிர்த்த வார்த்தைகளிலும் பாவையின் முகம் தக்காளி பழமாக சிவந்தது. இன்னும் கொஞ்ச நேரத்துல யாரு எதை திருடினாங்கன்னு தெரியும் என அவனின் அந்த திமிரை வளைத்து காலணியாக அணிந்து கொள்ளும் முடிவில், டாக் பாக்ஸ் பிளீஸ் என கை தட்டினாள். அதே நேரம் வர்ணன் கூறிய ஐந்து வார கெடு முடிந்தும் அவன் தன்னை தேடி வராததில் கலவரம் அடைந்த நாராயணன் அவன் தந்த பெட்டியை ரிச்சர்டின் முகவரிக்கு கொண்டு சேர்த்தார். அவர் மூலம் நடந்ததை அறிந்த ரிச்சர்டின் முகம் அந்த பெட்டியை திறந்து பார்த்ததிலிருந்து கோடி பிரகாசத்தை பிரதிபலித்தது. If death strikes me before I save my country, I will not pardon my death. Marcos Commando Thiruvarnan Chakravarthy. என் நாட்டை காக்கும் முன்பு மரணம் என்னை தொடுமெனில் அந்த மரணத்தை மன்னிக்க மாட்டேன். மார்க்கோஸ் கமாண்டோ திரிவர்ணன் சக்கரவர்த்தி என எழுதப்பட்ட துண்டுச் சீட்டுடன் இருந்த கடிகாரத்தை கூர்ந்தவருக்கு வர்ணன் ஏதோ ஆபத்தில் இருக்கிறான் என புரிந்தது. உடனே சந்தீப்பின் உதவியை நாடினார்.